ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபி ஸ்வீட் சமையலில் இன்றைக்கி நம்ம என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நம்ம மாடி தோட்டத்தில் போய் முருங்கை அப்படின்றது சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு முருங்கை அப்படிங்க போனேன். முருங்கை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுச்சு, ஒரு கொப்பு உடஞ்சி இந்த பிஞ்சு முருங்காயும் கீழே விழுந்துருச்சு. பிஞ்சு முருங்காயை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது, சாம்பாரில் போட்டாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த பிஞ்சு முருங்காயை வச்சு சூப் வச்சு குடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அரைக்கீரை கடையில் செய்ய போகிறோம், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கடுத்து முருங்கைக்காய் சூப்பு செய்ய போகிறோம். அடுத்து சோயா பீன்ஸ் பயிரை வச்சு மசாலா தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கடுத்து பீட்ரூட்டு, கேரட்டு, கடலப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம சமையலில் இதெல்லாம் செய்ய போகிறோம். காய் வந்து பீட்ரூட் காயும் கேரட்டும் கட் பண்ணி வச்சாச்சு. சோயா பீன்ஸு தோலை உரிச்சு அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த கீரையை மட்டும் நம்ம ஆயணும். அதுக்கடுத்து இந்த முருங்கைக்காயை பூரா கழுவிட்டு இதையும் கட் பண்ணணும். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் சமைக்கலாம். நம்ம முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம் பருப்பை தண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக நான் ஊற வச்சிருந்தேன். துவரம் பருப்பை வந்து 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணி நல்ல தண்ணியை ஊற்றி தான் நான் ஊற வச்சிருந்தேன். இப்போ அந்த தண்ணியோடு சேர்த்து தான் நம்ம குக்கரில் இந்த துவரம் பருப்பை போட்டிருக்கோம். இது வந்து ரேஷன் கடை துவரம் பருப்பு தான். இப்போ இந்த துவரம் பருப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு வெள்ளைப்பூடி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள், அதனால கலர் ரொம்ப இருக்காது. அடுத்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். விளக்கெண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். சாம்பாருக்கு துவரம் பருப்பு வேக வைக்கிறப்ப நாங்கள் எப்பயுமே விளக்கெண்ணெய் தான் ஊற்றுவோம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறா இருந்தால் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லாட்டி நெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எங்கள் குக்கருக்கு ஒரு விசில் விட்டால் இந்த துவரம் பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விட்டால் துவரம் பருப்பு வேகுமோ அத்தனை விசில் விட்டு நீங்கள் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குக்கரை வந்து இன்னொரு அடுப்புக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அரைக்கீரை கடையிறதுக்கு நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கிறது தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நான் தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயத்தை எடுத்து தோலை உரிச்சிட்டு 2 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி பழத்தை எடுத்து 2 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெள்ளைப்பூடை எடுத்து தோலை உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் 2 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பருப்பு வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஃபுல்லாக மூட வேண்டாம். ஃபுல்லாக மூடினோம்னா பாசி பருப்பு வெந்து வரப்போ பொங்கி கீழே வந்துடும். அதனால் பாதி அளவுக்கு மூடினா போதும். இப்போ 5 நிமிஷம் கழிச்சு நான் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு வேகிறப்ப இடையில ஒரு தடவை மூடியை ஓப்பன் பண்ணி நான் பருப்பை கலந்து விட்டேன். பருப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு.
இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்திருக்கு. அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். 2-3 தடவை தண்ணியை ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டு கீரையை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரைக்கீரையை எதையும் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இதில் கீரை போட்டதுக்கப்புறம் நம்ம மூடியை வச்சு மூட வேண்டாம். ஓப்பனில் வச்சாலே இந்த கீரையை வந்து வேக வைக்கணும். கீரைக்கு உங்களுக்கு தண்ணி பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி வந்து எங்களுக்கு பத்தாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். கீரை வேக வைக்கிறப்ப இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கீரை பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஒருத்தவங்க கீரை கடைகளுக்கு வந்து எந்த பருப்புமே போடாமல் கீரை கடையில் செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பருப்பு போட்டு, அதாவது துவரம் பருப்பு அப்படி இல்லாட்டி பாசி பருப்பு போட்டு கீரை கடையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த கீரை கடையில் சாப்பிட்றதுக்கு. கீரை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தங்க இந்த கீரையை வேக வைக்கிறது எப்படி வேக வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை நிறையா வச்சு மூடியை போட்டு மூடி ரொம்ப நேரம் வேக வைப்பாங்க. அந்த கீரை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த கீரையில் எந்த சத்தும் இருக்காது, சத்து பூரா போயிடும். அது மாதிரி கீரை கடுத்து போய் கலரும் கருப்பாக இருக்கும். இப்போ நான் செய்கிற மெத்தடில் இந்த கீரை கடையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கீரை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கீரை ஆறுனதுக்கப்புறம் பருப்பு மற்ற வச்சு இந்த கீரை கடைஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் 2-3 சுற்று சுற்றுனீங்கன்னா கீரை கடையில் சூப்பராக கடைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பை கொடுத்து இறக்கி வச்சிட்டோம்னா கீரை கடையில் சூப்பராக இருக்கும். உப்பு வந்து இன்னும் நம்ம போடலை. கீரை கடைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் பிடுங்கினா முருங்கைக்காய் இது. நம்ம முருங்கைக்காய் பிடுங்க போகிறப்ப ஒரு கொப்பு உடஞ்சி விழுந்து இந்த பிஞ்சு முருங்கைக்காயும் சேர்ந்து வந்துருச்சு. இந்த பிஞ்சு முருங்கைக்காயை வச்சு சாம்பார் செஞ்சோம்னா நல்லா இருக்காது. இந்த பிஞ்சு முருங்கைக்காயை வச்சு சூப்பு தான் செய்ய போகிறேன். இந்த முருங்கைக்காய் சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காயை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம முருங்கைக்காய் சாம்பாருக்கு பருப்பு வெந்து முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பிஞ்சு முருங்கைக்காயை இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த கட் பண்ண முருங்கைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் 2 பேர் அப்படின்றதுனால எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கேன் காரத்துக்கு, இது போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு இது நல்லா கொதி வரட்டும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எந்த சூப்பு செஞ்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றி சூப் செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு இது நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். அரைக்கீரையை நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம பல்ஸ் மோடில் வச்சு மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். முருங்கைக்காய் சூப்பத்துக்கு இன்னொரு அடுப்புக்கு மாற்றி வச்சாச்சு. அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இந்த அடுப்பில் நம்ம கடலப்பருப்பு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தோம். அந்த ஊற வச்ச கடலப்பருப்பை இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கடலப்பருப்பு வேகட்டும். ஃபுல்லாக மூடி வச்சோம்னா இந்த கடலப்பருப்பு வெந்து வரப்போ பொங்கி வெளியே வந்துடும். அதனால பாதி அளவுக்கு மூடி வச்சா கரெக்டாக இருக்கும். முருங்கைக்காய் சூப்புக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். முருங்கைக்காய் சூப்பில் ஊற்றுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ கடலப்பருப்பு வந்து எந்த அளவுக்கு வந்துருக்கு பார்க்கலாம். கடலப்பருப்பு வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பீட்ரூட்டு கேரட்டையும் எடுத்து தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கேரட்டு பீட்ரூட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உள்ள தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவில் நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இது கூட ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம கலந்து விடாமல் விட்டுட்டோம்னா அங்கங்கே கட்டி கட்டியெல்லாம் சேர்ந்துடும். முருங்கைக்காய் சூப்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய் சூப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். முருங்கைக்காய் சூப்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியில் போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய் சூப்புக்கு கொத்தமல்லியில் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லியை போட்டு லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்காய் சூப்பில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்ற விருப்பப்படாதவங்க நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லாட்டி 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு தடவை நம்ம இந்த முருங்கைக்காய் சூப்பை ஹீட் பண்ணிவிட்டு வடிகட்டி நல்லா சுட சுட குடித்தோம்னா முருங்கைக்காய் சூப்பு குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லாட்டி 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ முருங்கைக்காய் சாம்பார் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சாம்பார் தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 மிளகு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை ஒரு 5-6 வெங்காயத்தை எடுத்து நீள வாழை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம்.
இந்த சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிறப்ப 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். பருப்பு வேக வைக்கிறப்ப 2 தக்காளி பழம் போட்டிருந்தோம். இப்போ 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்ட தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பத்தலைன்னா அப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 3 முருங்கை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த முருங்கை இது கூட சேர்த்துக்கலாம். முருங்கை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்கலாம். காரத்தோட அளவு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிறப்ப 2 பச்சை மிளகா போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதுக்கடுத்து இந்த குழம்புக்கு தாளிக்கிறப்ப பச்சை மிளகா 3 போட்டு தான் தாளிச்சிருக்கோம். அதனால இந்த சாம்பாருக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சு நம்ம மூடி வச்சுலாம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பீட்ரூட் காய் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லாவே வத்திருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். இப்போ முருங்கை வெந்துச்சான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி அளவு கொஞ்சம் வத்தி இருக்குது. முருங்கைக்காய் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிருந்தோம். பருப்பு பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த வேக வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ அதை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உப்பு பத்தாது, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மூடி வந்து ஃபுல்லாக மூடாமல் பாதி அளவுக்கு மூடிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் சாம்பார் 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியில் கொஞ்சம் கழுவி வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லியை விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் சாம்பாரத்துக்கு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்ன் சிப்ஸு கொஞ்சம் பொரிக்க போகிறோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் ஓரளவு காஞ்சிருச்சு. கார்ன் சிப்ஸு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கார்ன் சிப்ஸை இதில் போட்டு பொரிச்சுக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கார்ன் சிப்ஸ் நம்ம எதுக்கு பொரிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருங்கைக்காய் சூப்பு செஞ்சுருக்கோம். அந்த முருங்கைக்காய் சூப்பில் இந்த கார்ன் சிப்ஸை ஊற்றி விட்டு நம்ம இந்த முருங்கைக்காய் சூப்பு குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போட்டிருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 வெள்ளைப்பூடு, 3 பட்டை வத்தல். இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை இந்த பருப்பில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பருப்பை தூக்கி பக்கத்தில் வச்சு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன் சிப்ஸ் பொரிச்ச எண்ணெயிலேயே பீட்ரூட் காய்க்கு தாளிச்சுக்கலாம். கடுகு பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நீள வாழை கட் பண்ணி வச்சிருக்கோம். 2 எழுத்து கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பீட்ரூட்டு, கேரட்டு, கடலப்பருப்பெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சிருந்தா இந்த காயை இது கூட சேர்த்துக்கலாம். காய் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுங்க ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை வத்தல் ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரைக்கீரை கடைகளுக்கு நம்ம தாளிச்சாச்சு. இப்போ கீரை கடைகளுக்கு நம்ம தாளிச்சு ஊற்றியாச்சு. இதையும் தூக்கி ஓரமாக தூக்கி வச்சிடலாம். அதுக்கடுத்து இப்போ சோயா பீன்ஸ் தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து நீள வாழை கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டையும் சேர்த்துக்கலாம். போட்ட வெங்காயம் கருவேப்பிலை இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் சோயா பீன்ஸு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். குக்கரில் வேக வச்சா சோயா பீன்ஸ் பருப்பு பாருங்கள். இப்போ இந்த பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சோயா பீன்ஸ் மசாலா பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக நம்ம குக்கரில் சாதமும் வச்சாச்சுங்க.
இன்னைக்கு நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்ட்டு இப்போ வாங்க ஒன்றா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு சுட சுட ஒயிட் ரைஸ், பீட்ரூட், கேரட், கடலப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு அரைக்கீரையும் போட்டு கீரை கடையில் செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து பீன்ஸ் பருப்பு மசாலா தொக்கு மாதிரி செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பிடுங்கினா முருங்கைக்காயை வச்சு முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருக்கோம். வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கோம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் பிடுங்கினா முருங்கை பிஞ்சை வச்சு முருங்கை சூப் செஞ்சுருக்கோம். இந்த முருங்கை சூப்பில் கார்ன் சிப்ஸ் போட்டு குடித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கார்ன் சிப்ஸு கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பழைய சோறு நாங்கள் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவோம். அது கூட சின்ன வெங்காயம் வச்சும் சாப்பிடுவோம். அதனால் பழைய சோறு சின்ன வெங்காயமும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச தக்காளி ரசம், அது கூடவே தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு மணி இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். லஞ்சு மணி இப்படியெல்லாம் வச்சு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.